World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
பழனியில் நிக நம்மளுடைய நிறைவு பேச்சாளராக தர்மசாஸ்திர ஜோதிட வித்யாலயனுடைய முதுநிலை ஆசிரியரும் சிறப்பு வகுப்பு எடுத்துகிட்டு நிறைய வகுப்புகள் எடுத்திருக்காங்க. இந்த வருஷம் கிட்டத்தட்ட நாலஞ்சு வகுப்புகள் எடுத்திருக்காங்க. ஸோ நிறைவு பேச்சாளராக ஐஸ்வர்யா மஞ்சுளாதேவி அவர்கள் சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நான் வந்து பே பேருரைய சிற்றுரையாற்ற வரலைங்க, சரிங்களா? வாழ்த்துறை தான். ஏன்னா இன்றைக்கி வந்து நாற்பத்தி ஏழாவது மாதாந்திர கருத்தரங்கம் நம்ம வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா சென்னையில் மிக அற்புதமாக ப ஆர்கனைஸ் பண்ணி பண்ணாங்க நம்ம டீமு. அதுக்கடுத்தது பாண்டிச்சேரியில் முதல்வர் வச்சுன்னு ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க கதிரல்னா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா இப்போது நாற்பத்தி ஏழாவது ஜோதிட கருத்தரங்கம் மூன்றாம் படை வீடான பழனியில். ஏன் நாற்பத்தி ஏழாவது கருத்தரங்கம் பிளான் பண்ணி இதை டிசைட் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? ஏன்னா நாற்பத்தி ஏழு ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்ன ஒரு நாலு ஏழையும் கூட்டினீங்கன்னா பதினொன்று, சரிங்களா? பதினொன்றாம் பாவக அதிபதி யார்? சனி பகவான். இப்போ சனி தசையிலையோ இல்லை சனிக்கு ஏதாவது பாதிப்புகள், சனி பகவானால் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம பரிகாரமாக முதல்ல யாரு கொடுப்போம்? செவ்வாய் பகவானுக்கு நம்ம கொடுப்போம். ஆமாம், பதினொன்று அப்படின்னா அது பதினொன்றாம் பாவகம், உங்களுக்கு லாபஸ்தானம் அதே தான். அதே மாதிரி சரலக்கணத்துக்கு பாதகம் அதுதான். உங்களுக்கு தொழிலானாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இல்லை சனி தசா என்ன பிரச்சனைகள், பேழரை சனி எது போனாலும் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நாம் கொடுக்கக்கூடிய பரிகாரமாக இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம், சனியினுடைய உங்களுக்கு என்ன பாவக பிரச்சனைகளாக இருந்தாலும் நாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. ஒருத்தர் வந்து சனி பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து நோய் பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, எதாக இருந்தாலும் சரி நீங்கள் முருகப்பெருமானுக்கு எண்ணெய் காப்பு போட சொல்லுங்கள், சரிங்களா? செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை சனி ஹோரையில் நீங்கள் போய் எண்ணெய் காப்பு போட சொல்லுங்கள். ஓகே, அதை மீறின பரிகாரங்கிறது அதுக்கு அடுத்த பட்சம்தான். ஓகேங்களா? இப்போது நாற்பத்தி ஏழு பதினொன்றாம் பாவகம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றை கூட்டினீங்கன்னா ஒன்று ஒன்று கூட்டினீங்கன்னா ரெண்டு, சரிங்களா? சந்திரன் உங்களுக்கு வருமானம், சரிங்களா? நாற்பத்தி ஏழாவது கருத்தரங்கம், சரிங்களா? அப்போது இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாத்துக்குமே வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், நோய் சம்பந்த பிரச்சனைகள் இருந்தாலும், பாதகாதிபதி ச பிரச்சனைகள் இருந்தாலும், இல்லை கோச்சாரத்தில் சனி பகவான் மேலே வந்துட்டு ராகு போயிட்டு இருந்த சனி பகவானுடைய தசாவோ புத்தியோ உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் இன்றோட அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறது, கிடைத்து விட்டது.
சரிங்களா? அதனால் இதை ஒரு இதான் மெயின் பரிகார ஸ்தலம். ஓகேங்களா? யாருக்குமே காரண காரியம் இல்லாமல் எந்த விஷயமே நடக்காது. நான் சொல்ல ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு டைமும் நான் சொல்கிறது தான். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு எந்த காரணம் காரியம் இல்லாமல் அந்த விஷயம் நடக்காது. இங்கே ஒரு நம்ம வந்து இன்னைக்கு ஒரு நாள் பொழுது நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னா எத்தனையோ வேலை பொழப்பெல்லாம் விட்டுட்டு தான் வந்து இங்கே உட்காந்துருப்போம். சரிங்களா? ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து உட்காந்துருக்குன்னா லேர்ன் பண்ணணும். இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அவங்களுடைய கிரகம் வந்து இழுத்துட்டு வருது. உனக்கு இங்கே வந்து இன்னைக்கு உனக்கான தாற்பயம் வந்து உனக்கு பிராய்ச்சித்தம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக உங்களுக்கான என்ன மனசில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் பிரச்சனைகளுக்கு இன்னைக்கோட சொல்யூஷன் கிடைச்சிரும். கிடைச்ச பின்னாடி என் நம்பர் நான் சொல்கிறேன், நீங்கள் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? அது கண்டிப்பான்னு சொல்லக்கூடாது, நிச்சயமாக தான் சொல்லணும். அதனால் இந்த ப பரிகாரம் இந்த நாற்பத்தி ஏழாவது ஜோதிட கருத்தரங்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்த சௌமியாவுக்கு வந்து ரொம்ப ச பாராட்டை நான் வந்து தெரிச்சு நன்றி சொல்லக்கூடாது, ஏன்னா நம்ம குழந்தைக்கு பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கிருபா ரொம்ப ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரியா பிரியா வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கில் அவ்வளோ ஒர்க் வந்துட்டு அவங்க இருக்கு இருக்காங்க, வெளி ஸ்டேட்டில் இருக்காங்க. இருந்தாலும் நம்மளுடைய கருத்தரங்கம் நம்ம மண்ணில் நடக்குது, அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணணும்னு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ அந்த டீம் எல்லாத்துக்கும் வந்துட்டு என் மனதார வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இதை பார்த்துட்டு இதை விட பெஸ்ட் அப்கமிங்காக அடுத்தது தர்மபுரியில் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். ஜெய்பல் சார், சரிங்களா? தீர்த்தகிரீஸ்வரனுடைய ஆதரவோட இன்னும் சக்திவே என்ன தம்பிக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. தம்பிக்கு தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இங்கே ஜோதிடத்துறையில் நிறையா தம்பி அண்ணன்களை வந்து வச்சுருக்கேன். சரிங்களா? அவங்க எல்லாம் சேர்ந்து அடுத்த தர்மபுரியில் நல்லதாக பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி எல்லாருமே வந்து கணவனை பெருசு எல்லாருமே சொல்லிகிட்டே வந்தாங்க. அப்போ நானும் சொல்லலைன்னா என் வீட்டுக்கு போனால் என் கணவனும் கேட்பாரல்லவா? அப்படி இல்லைங்க. உண்மையாலுமே சொல்ல போனேன் அப்படின்னம்னா எல்லாரும் வந்துட்டு இன்றைக்கி ஒன்று மணிகண்டன் சார்ட்ட சொன்ன மணிகண்டன் பேர் கோவப்படலைன்னா என்ன பண்ணுறது? எல்லாரும் வந்துட்டு ஒரு மணிகண்டனை வச்சு சமாளிப்பாங்க. நான் வந்து வீட்டிலே ஒன்று வச்சிருக்கிறேன், என்னுடைய கூட குருவாகவும் ஒன்று வச்சிருக்கேன். ரெண்டு மணிகண்டன் ரெண்டு சிம்மம். சரிங்களா? ஒரு சிம்மத்தை கண்டே அலறீங்க. சரிங்களா? நான் ரெண்டு சிம்மத்தை ரெண்டு பக்கம் கட்டிட்டு இழுத்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? அவங்க என்ன இழுக்கிறாங்களா இல்லை நான் அவங்கள இழுக்கிறேன்னான்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. அதனால் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டு. தென் வந்து பார்த்தீங்கன்னா என் குழந்தைங்க. நான் இந்த ஃபீல்டில் ஹஸ்பண்டுக்கு தான் வந்து நான் ரெண்டாவதாக thank பண்ணுவேன். ஃபஸ்ட்டு நான் thank பண்ணணுன்னா என் குழந்தைங்க. ஏன்னா நான் இந்த ஃபீல்டு வரும்பொழுது என்னதெல்லாம் குட்டி குட்டி, இப்போவே குட்டியாக தான் இருப்பாங்க. அப்போல்லாம் குட்டி குட்டி. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், நான் வீட்டை பூட்டி வச்சுட்டு அறுபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நான் படித்தேன். நீங்களாம் வீட்டிலிருந்து படிக்கிறதுக்கு என்ன, நான் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் திட்டுவேன்ல, கிளாஸில் அட்டன் பண்ண முடியலனா. சௌமியாலாம் என்னை ஏகப்பட்ட திட்டு வாங்கியிருக்கா.
சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு நான் thank பண்ணணுன்னா என் குழந்தைங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் thank பண்ணுவேன். ஃபஸ்ட்டு என் பையனுக்கு தான். ஏன்னா என் பையன் என் பொண்ணை பார்த்துட்டான். ஒரு மூணு வயசு ப ஒரு மூன்றரை வயசு பையன் ஒரு ஒன்றரை வயசு குழந்தை பார்த்துக்கிட்டான். சரிங்களா? அதெல்லாம் வந்து கடவுளுடைய பிராப்தம். அதுக்கு அடுத்தது வந்துட்டு என் கணவர் மணிகண்டன், அவரையும் மணிகண்டன் தான். சரிங்களா? அவர் ஃபுல் சப்போர்ட் ஸ்டில் now வரைக்கும். நான் என்ன இப்போ டாக்டரேட் வாங்கியிருக்கேன், எதுனாலும் சரி ஓகே நீ பண்ணுறேன்னா பண்ணு, உன்னால் முடியும்னா பண்ணு, அந்த வார்த்தை தான் இன்ன வரைக்கும் என்னை வந்து ஓட வச்சுட்டே இருக்கு. எங்கேனாலும் சரி, நான் தர்ம சாஸ்தாலேயே நான் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணலினாலும் கேட்பாங்க, ஏன் மேம் நீங்கள் வீட் மீட்டிங் அட்டன் பண்ணல, ஏன் வரல, என்னாச்சு, முடியும் முடியலைன்னா கூட அங்கே போய் உட்காந்துக்குவேன். ஏன்னா நிறைய காசிப் வந்துருமோ, ஏன் வரல, என்னாச்சு, என்ன ஏதுங்கிற பேச்சு வரக்கூடாதுங்கிறக்காக. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு பர்சனல் என்ன ஒர்க்காக இருந்தாலும் சரி, நீ அவர் எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த டைமில் பதிவு பண்ணிட்டு நான் நிறைவு பண்ணிக்கிறேன். என்னன்னா என்ன சொல்லுவாருன்னா, உனக்கு எனக்கு சண்டை வந்து நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலும் அது நமக்கு பிரச்சனை, தயவுசெய்து உன் குருநாதரோட சண்டை போட்டுட்டு மட்டும் இருந்துராத அப்படின்னு என் கணவர் சொல்லுவார். சரி, அந்த அளவு வந்துட்டு ஏன்னா என் கணவருக்கு குருநாதருக்கு அவ்வளோ ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது. சரிங்களா? அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு எனக்கு நல்ல பேக் போன் சப்போர்ட்டாக இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ட் then வந்து ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி முத்துப்பண்ண நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கணும். ஏன்னா என்னை வந்துட்டு நான் ஒரு பேசிக்கலி I'm a teacher. நான் வந்துட்டு ஒரு நாற்பது டீச்சரோட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க டீச்சரை அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட இருந்தவளை வந்துட்டு இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக எனக்கு இந்த கண்ட்ரியில் தான் கிளைண்ட்டு இருக்காங்கன்னு விரல் விட்டு என்ன முடியாது, எல்லா கண்ட்ரிலையும் எனக்கு கிளைண்ட்ஸ் இருக்காங்க. எந்த நிமிஷம் எதுனாலும் எனக்கு வந்துட்டு நான் சொல்லுவேன், நீ எல்லாம் எனக்கு இங்கே தான் சொந்தம், எனக்கெல்லாம் உலகம் ஃபுல்லாக சொந்தம் அப்படின்னு சொல்லுவேன். சரிங்களா? அந்தளவு எனக்கு இருக்காங்க. அந்த பே அந்த இதை வந்து எனக்கு கொடுத்தது வந்து முத்துப்பாண்டி அண்ணா. ஏன்னா எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து வார வாரம் வார வாரம் பண்ணினது, அந்த ஒரு கேள்விக்கு ஒரு பதில் பண்ணினது, ஒவ்வொரு வாய்ப்பையும் வந்துட்டு உன்னால் முடியும் பாப்பா, அந்த அண்ணா பாப்பான்னு ஒரு வார்த்தை என்ன சொல்லலைன்னு எனக்கு வந்து ஒரு மனசு அது அடிச்சுக்கும். மறுபடியும் பார்க்குறப்ப ஃபோன் பண்ணி கேட்பேன், ஏன்னா என்னை பாப்பான்னு கூப்பிடல, என் மேலே கோவமா அப்படின்னு. அந்த அளவு வந்துட்டு ஒரு உணர் உணவுபூர்வமாக தான் அந்த அஸ்ட்ராலஜி ஃபீல்டு எனக்கு இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப என்னை வந்து வழிகாட்டி கொண்டு போகுது. நிச்சயமாக இந்த நாற்பத்தி ஏழாவது ஜோதிட கருத்தம் இன்னும் நாலாயிரத்தி எழுநூறு ஜோதிட கருத்தமாக வளரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உலகம் ஃபுல்லாக இந்த டைமை தமிழ்நாடு ஃபுல்லாக முடிஞ்ச பின்னாடி அடுத்த ஸ்டேட் வரும், அதுக்கு அடுத்தது வந்துட்டு வேர்ல்டு லெவலாக நம்ம வந்து நிச்சயமாக பண்ணுவோம். அதுக்கு வந்துட்டு இங்கே பாருங்கள், பதினொன்று ரெண்டு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இது ரெண்டு ஆக்டிவேட் ஆனாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஆக்டிவேட் ஆயிரும். வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். என் நம்பர் ஆல்ரெடி நீங்கள் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் போட்டிங்கனாலும் வரும், இருந்தாலும் சொல்லிடுறேன். ஐஸ்வர்யா மஞ்சுளா தேவி, ஈரோடுங்க. Eight zero seven two eight four one six five one, eight zero seven two eight four one six five one. என் பேர் மஞ்சுளா தேவி. அப்பாயின்மெண்ட் வேணால் முன்னாடியே வந்துட்டு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. நேரில் வரனாலும் ஈரோட்டில் வந்து ஆஃபீஸ் இருக்குது, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்துருங்க. Thank you so much.
இந்த போடுங்க, உங்கள் கையால் போடுங்க, அதுதான் பெரிய மரியாதை.
உங்க கையால போடுங்க, அப்பதான் வேற லெவல்ல இருக்கும். போடு போடு. ஆ, கரெக்டான.